ஹலோ கைஸ், நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கௌதம் இன்ஃபோ. ஸோ இந்த வருடத்துக்கான மிகப்பெரிய ஒரு சவாலே பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆர்சிபி பிளே ஆஃப்குள்ளே போகுமா போகாதா எல்லாத்துக்குமே ஒரு கனவாக இருந்துட்டு இருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா சாத்தியக்கூறுகள் இப்போ வேணா ரொம்ப ரொம்ப பிரகாசமாக வந்துட்டு இருக்கு. நேற்று நடந்த சிஎஸ்கே வர்சஸ் ஜிடி மேட்ச்சில் நம்முடைய சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அது இல்லாமல் நெட் ரன் பண்ண நெட் ரன் பண்ணால் ரொம்ப கம்மியாயிருச்சு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆர்சிபிக்கு ஒரு பிரகாசமான வாய்ப்பு கிடைச்சிருக்குப்பா. ஸோ அடுத்து இருக்கக்கூடிய எல்லா மேட்சுமே நம்முடைய சிஎஸ்கே ரெண்டு மேட்ச் தோக்கணும், அண்ட் நம்முடைய டிசியும் தோக்கணும், அண்ட் எல்எஸ்ஜியும் தோக்கணும். இதுக்கு இருக்கிற பட்சத்தில் ஆர்சிபி ரெண்டு மேட்சும் ஜெயிச்சா கடைசி மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேக்கும் தான். அதுதான் டூ ஆர் டை மேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மேட்ச் மட்டும் ஆர்சிபி ஜெயிச்சாங்க. நான் அடித்து பெட் கட்டி சொல்கிற பாருங்க, இந்த வருஷம் ஆர்சிபி கப் அடிக்கிறத யாராலையுமே பார்த்தீங்கன்னா ஸோ தடுக்கவே முடியாது. நான் ஆர்சிபிக்கு சொம்ப அடிக்கிறேன் யாரும் நினைக்காதீங்கப்பா. நான் ஆர்சிபி ஃபேன்லாம் கிடையாது, ஜஸ்ட் நான் கிரிக்கெட் ஃபேன் தான். எந்த டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலும் நான் பார்ப்பேன். மற்றபடி எந்த ஒரு எப்படி சொல்கிறது கான்ட்ரவர்சியான ஒரு டாக்ஸ்க்கு நான் போக விரும்பல. ஸோ கமெண்ட் செக்ஷனில் கழுவி ஊற்றாதீங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஓகே, எல்லாரும் ஒரு டீம் பிடிக்கும், ஆர்சிபிங்க ஒரு எமோஷன் தான். ஸோ ஆர்சிபி கப் அடித்தா ஒரு எப்படி சொல்கிறது எனக்கே ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். எப்படின்னு சொல்கிறேன் நான் எடுத்துக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வருஷமாக இப்போ எல்லா எந்த மேட்சுமே ஜெயிக்காமல் அந்த ரெண்டு மேட்ச், அந்த ஒரு ரனில் ஒரு மேட்ச் தோத்தாங்க தெரியுமா கொல்கத்தா கூட, அதுவும் அது அந்த மேட்ச். அது இல்லாமல் எஸ்ஆர்ஹெச் கூட இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரன் சம்திங் ரெக்கார்டு, அந்த ரன் எத்தனை இரநூத்தி எண்பத்தி ஏழோ சம்திங் நினைக்கிறேன். அந்த ரன்னை சேஸ் பண்ணிவிட்டு இரநூத்தி அறுபது வரையும் போய் மேட்சை விட்டாங்க. ஸோ அதெல்லாம் என்ன மேட்சுங்கிறீங்க? ஸோ ஆர்சிபி ஜெயிக்க வேண்டிய மேட்ச், அதுவும் ஜெயிக்க வேண்டிய மேட்ச். கேகேஆர் கூட ஒரு ரன்னை தோத்தாங்க இரநூத்தி இருபத்தி நாலு சேஸ் பண்ணும்போது, அதுவும் ஜெயிக்க வேண்டிய மேட்ச். ஸோ அந்த ஒரு ரன் மேட்ச் மட்டும் ஜெயிச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இந்த நம்முடைய ஆர்சிபி பிளே ஆஃப் குள்ள பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே அஃபீஸ்லாம் இருந்துக்கும்பா. ஸோ சொல்கிறதுக்கே வருத்தமாக இருக்குது. இவ்வளோ பெரிய நல்ல team, so one of the most நல்ல டீம்னே சொல்லலாம் இந்த ஐபிஎல்ல. அந்த டீம் பண்ணால் நம்முடைய ஆர்சிபி தான். ஸோ அந்த டீம் பண்ணால் இப்போ பிளே ஆஃப்குள்ளே வர முடியாத ஒரு சாத்தியக்கூறுகளாக இருந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு மேட்ச் தான். ஸோ எப்படி சொல்கிறது, இந்த ஒரு மேட்ச் இப்பயே சிஎஸ்கே ஜெயிச்சாலும் சரி அப்படி சந்தோஷம் தான். அதை விட்டுட்டு கடைசி தான் கடைசி வரையும் வந்து கடைசியில் ஜெயிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வருத்தமாக போயிடும். இத்தனை வருஷம் ஒரு மாதம் நம்ம காத்துட்டு இருக்கிறதுக்கே ஒரு எப்படி சொல்கிறது ஒரு சந்தோஷமாக இல்லாமல் போயிடும். ஜெயிச்சா இப்பயே ஜெயிச்சு எங்கள் கனவு பார்த்தீங்கன்னா இப்பயே நாங்கள் எப்படி சொல்கிறது நாங்கள் இருந்துப்போம், அவ்வளோதான். ஆர்சிபி பிளே ஆஃப் விட்டு போயிருச்சு, அடுத்த வருஷம் பார்க்கலாம்னு சொல்லி நம்ம நம்பிக்கையாக இருந்துப்போம். அதை விட்டுட்டு எல்லா மேட்சும் ஜெயிச்சுட்டு போய் கடைசியாக ஒரு மேட்ச் தோத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப வலியாக போயிரும்பா. ஸோ ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ பார்க்கலாம் பொறுத்து வந்து. ஏன்னா சிஎஸ்கே தலா பார்த்தீங்கன்னா தலா டோனி தலா கடைசி மேட்ச், ஸோ ஃபைனல்ஸ் போய் கப் அடிக்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டு இருக்கீங்க. ஏன்னா சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ் நடக்குது இந்த வருஷம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே பிளே ஆஃப்ல வந்தால் ஆர்சிபி வர முடியாது. ஸோ எந்த எந்த டீமில் ஏதோ ஒரு டீம் மட்டும்தான் வாய்ப்புகள் இருக்குப்பா. சப்போஸ் எஸ்ஆர்ஹெச் பண்ணால் அடுத்த ஆடக்கூடிய மூணு மேட்சும் பயங்கரமாக ஒரு நூறு ரன்னுக்கு கம்மியாக தோத்தா தான் நெட் ரன் ரொம்ப கீழே பயங்கரமாக கீழே போகும். அப்படி இருக்கிற பட்சத்தில் சிஎஸ்கேவும் பிளே ஆஃப் வரலாம், அந்த ஆர்சிபியும் பிளே ஆஃப் வரலாம். ஸோ சாத்தியக்கூறு ரொம்ப கம்மி தானே. ஸோ எப்படி எது சாத்தியக்கூறாக இருக்கோ அதை தான் நம்ம பேச முடியும்ப்பா. ஸோ இஷ்டத்துக்கு நம்ம பேசக்கூடாது. பட் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இப்போதைக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி தான். அவங்க இருக்கிற ஃபார்முக்கு ஒம்பது புள்ளி நாலு ஓவர்லேயே மேட்சை முடிச்சு விட்டாங்க நூற்றி அறுபத்தாறு ரன்னு. அவங்களாம் அடுத்த ஒரு ரெண்டு மேட்சும் தொடர்ந்து தோக்க வாய்ப்புகளே கிடையாதுப்பா. அவங்க ஜெயிச்சிருவாங்க, அவ்வளோதான். எஸ்ஆர்ஹெச், கேகேஆர் அண்ட் ஆர்ஆர் பண்ணால் பிளே ஆஃப்குள்ளே போயிட்டாங்க. அடுத்த நாலாவது டீமாக சிஎஸ்கேவா, டிசியா, லக்னோவா அண்ட் நம்முடைய ஆர்சிபி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு எந்த டீம் வரப்போகுதுன்னு சொல்லி தெரில, பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்கள் கருத்தை மறக்காம நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேலும் தகவலோட நம்முடைய கௌதம் இன்ஃபோ சேனல் சார்பாக உங்களுக்கு நான் மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ இன்றைக்கி மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்முடைய எம்ஐ விசஸ் கேகேஆர் இன்றைக்கி யார் ஜெயிக்க போகிறாங்க? இந்த யார் ஜெயிச்சாலும் சந்தோஷம் தான். எந்த ஒரு பெருசாக ஒரு மாற்றமும் இருக்க போகிறது பாயிண்ட்ஸ் டேபிளை பொறுத்த வரைக்கும். பட் கேகேஆர் பொறுத்த வரைக்கும் நம்முடைய நரேன் தான் அப்பா எம்விபி மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர். நம்முடைய பவுலிங்லேயும் போட்டு கிடக்கிறாப்புல. ஓப்பனிங்னா சும்மா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரன்ஸ். சுனில் நரேன் பார்த்தீங்கன்னா கடைச மூ கடந்த மூணு நாலு வருஷமாக ரன்னே சுத்தமாக அடிக்கல. நாலு சீசன் சேர்த்து இரநூறு ரன். பட் இந்த சீசனை ஒரே சீசனில் ஆறு பதினோரு மேட்ச்சில் கிட்டத்தட்ட ஐநூறு ரன்னுக்கு மேலே. ஸோ இதில் போனஸ் ரன்ஸு சுனில் நரேன் பண்ணால் கடைசியில் ஒரு சிக்ஸ் டவுனோ செவன் டவுனோ சும்மா அடிக்கிறதுக்கு அனுப்பிவிடுவாங்க. இதெல்லாம் போனஸ் ரன்ஸ் தான் நம்முடைய ஓப்பனிங் பேர்லாம் நமக்கு கிடச்சிருக்கு சுனில் நரேன். சுனில் நரேன் கண்டிப்பாக அவங்க வெஸ்ட் இண்டீஸ் கோசம் ப்ளே பண்ணால் செம்மையாக இருக்கும். ரோவன் பவல் பண்ணால் கூப்பிட்டு இருக்காரு சுனில் நாராயணன். பட் சுனில் நாராயணன் பார்த்தீங்கன்னா நான் நாட்டுக்கோசரம் விளையாட மாட்டேன் அப்படி சொல்லல. அவர் ரிட்டையர் ஆகி பல வருஷம் ஆச்சு. ஸோ இதுக்கு மேலே நான் விளையாட முடியாது. ஸோ கண்டிப்பாக என்னோட பெஸ்ட்டை கொடுத்து உங்களை எங்கள் டீமுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஸோ அதனால் நீங்கள் ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லி நம்மளுடைய வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு சொல்லிட்டாரு. ஸோ பார்க்கலாம். ஸோ வெஸ்ட் இண்டீஸ் டீமில் கண்டிப்பாக சுனில் நாராயணன் ஆடினா பயங்கரமாக இருக்கும். ஏன்னா ரசலும் ஃபார்மில் இருக்காப்புல, சுனில் நாராயணன், ராமன் பவல் எல்லாம் பயங்கரமாக ஆடிட்டு இருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ் இந்த வருஷம் ஃபார்மாக ஃபார்மில் வந்துடும். சப்போஸ் சுனில் நாராயணன் டீமுக்குள்ள வந்தால் தான். இப்போ அவர் வரலான்னு சொல்லிட்டாரு. ஸோ கண்டிப்பாக பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வருஷம் வேர்ல்டு கப் எனக்கு தெரிஞ்சு ஆஸ்திரேலியா பயங்கர ஃபார்மில் இருக்காங்க. இந்தியா சொல்ல முடியாது, எப்படி சொல்கிறது, பார்க்கலாம். போன வருஷம் வேர்ல்டு கப் மாதிரி நடக்காமல் இருந்தால் சரி. நவம்பர் மாதம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ எப்படி சொல்கிறது, மறக்க முடியாத நாட்கள் தான் இருந்துகிட்ருக்கு இது வரைக்கும். ஸோ அதை மறந்துடலாம், மறந்தால் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்களா. ஐபிஎல்ல யார் பிளே ஆஃப்ல போக போகிறா, இந்த நாலு பிளே ஆஃப்ல போக போது யார் கப் அடிக்க போகிறா, அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய வேர்ல்டு கப்பில் எந்த டீம் ஜெயிக்க போகுதுன்னு சொல்லி உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகேங்களா? ஸோ வீடியோ என்ன பண்ணிக்கலாம். பாய்.